بسم الله الرحمن الرحيم.
ஒவ்வொரு மனிதனுக்கும் மஸ்ஜிதுடைய கண்ணியம் வரும். எங்களுக்கு மஸ்ஜிதுடைய கண்ணியம் வாழ்க்கையில தெரிஞ்சாதான் எங்கட பிள்ளைகளுக்கு அந்த மஸ்ஜிதுடைய கண்ணியத்தை சொல்லி கொடுக்க. மஸ்ஜிதுகளுக்கு வந்தா இப்படி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி நடக்கணும், எப்படி இந்த அல்லாஹ்வுடைய பொருத்தம், எப்படி இந்த அல்லாஹ்வுடைய பதுவா சாபம், இதெல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலும் எப்ப தெரியுமா? மஸ்ஜிதுகளுடைய கண்ணியம் வாழ்க்கையில எங்களுக்கு தெரியும். அதனால வாழ்க்கையில எங்கட வாழ்க்கையில எங்கட வீட்டுக்கு பக்கத்துல ஒரு மஸ்ஜித் இருந்தா போகும், நிலவரங்களை கேளுங்க, அந்த மஸ்ஜிதுடைய இமாமோட கொஞ்சம் பேசுங்க, நிர்வாகத்தோட பேசுங்க, எங்களால் ஏதாவது உதவி செய்யலுமா செய்யுங்க, அந்த மஸ்ஜிதுகளுடைய சுக துக்கங்களை பங்கெடுங்க, இமாம்கள் முஅஸ்ஸினுடைய விஷயத்துல கவனம் செலுத்துங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் கேட்கிறேன், பக்கத்துல இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல அந்த பள்ளியில வேலை செய்யக்கூடிய மனிதன் மாத்திரம்தான் அந்த மஸ்ஜிதை கிளீன் பண்ணணுமா? அப்படி ஒரு சட்டம் ஈங்குதா? அப்படி ஒரு நியதி இருக்குது? அப்படி ஒன்றுமே இல்லை. ஏண்ட வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய வீட்டை ஏண்ட ஆயுள்ள ஒரு தடவை நான் கொஞ்சம் கிளீன் பண்ணி ஏதாவது ஒரு வரலாறு இருக்குதா? நான் இவ்வளவு காலம் சுஜூது செஞ்ச இடம், நான் சின்ன வயசுல இருந்து ஓதின இடம், இதை நான் கொஞ்சம் கிளீன் செஞ்ச வரலாறு ஏன் அது எங்கட வேலை இல்லைன்னு சொல்லி நாங்க பார்க்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, முஃமின்களுடைய அடையாளம் இது. மஸ்ஜிதுகளுக்கு உதவி செய்யறது, மஸ்ஜிதுகளுடைய ஹிதுமத்துல ஈடுபடுறது முஃமின்களுடைய அடையாளம். கியாமத்துடைய நாள் அல்லாஹு தஆலா பெரிய அந்தஸ்துகளை கொடுக்கிறான், பெரிய அந்தஸ்து. கடைசியாக இந்த விஷயத்தோட முடிச்சு கொடுத்த கியாமத்துடைய நாள் முஸ்னதுல் பஸ்ஸார்ல வரக்கூடிய ஹதீஸ். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட எல்லாம் இருப்பாங்க. முழு நபிமார்கள் ஆரம்பத்துல வந்து ஆதிபிதா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் தொடக்கம் உலகத்துல கடைசியாக படைக்கப்பட்ட மனிதன் வரைக்கும் கியாமத்துடைய நாள் நிப்பாட்டப்பட்டிருப்பான். அந்த நேரத்துல இன்னல்லாஹ லயுனாதி யௌமல் கியாமா, அல்லாஹு தஆலா ஒரு கூட்டத்தார பத்தி கேட்டுக்கொண்டே இருப்பான். ஹதீஸ்ல வரக்கூடிய ரிவாயத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹு தஆலா கேட்பான், ஐன ஜீரானி ஐன ஜீரானி. ரெண்டு தடவை கேட்பான், ஐன ஜீரானி ஐன ஜீரானி, ஏன பக்கத்து வீட்டுக்காரர்கள் எங்க, ஏன பக்கத்து வீட்டுக்காரர்கள் எங்க என்பதாக கேட்பான். அந்த நேரத்துல மலக்குமார்கள் பயகூலுல் மலாயிகத்து ரப்பனா வமன் யன்பகி ஐயுஜாவிருக்க, உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள் யாரு யா அல்லாஹ்? மலக்குமார்கள் கேட்பாங்க அல்லாஹ்விடத்துல, பக்கத்து வீட்டுக்காரர்கள் எங்க என்று தேடுறியே, உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள் யார் யா அல்லாஹ்? அந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா சொல்லுவான், ஐன உம்மாருல் மசாஜித், யாரெல்லாம் அமல்களின் மூலம் பள்ளி வாசல்களை மஸ்ஜிதுகளை ஹயாத்தாக்கினாங்களோ, யார் உதவி செய்யறதின் மூலமாக மஸ்ஜிதுகளை ஹயாத்தாக்கினாங்களோ, மஸ்ஜிதுகளுக்கு உதவி செஞ்சாங்களோ, மஸ்ஜிதோட தொடர்பு வச்சாங்களோ, இவர்கள் எல்லாம் என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் சொல்றதா. எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழக்கூடிய வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதர்களுக்கும் உள்ளத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு நேசம்தான் நாங்க சுஜூது செய்யக்கூடிய இடத்தை வாழ்க்கையில நேசிப்போம். நாங்க சுஜூது செய்யக்கூடிய இடத்தை வாழ்க்கையில நேசிக்கோம். நாங்க பல விடயங்கள் படிச்ச இடத்தை யோசிக்கோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபாக்களுடைய காலத்துல வெறுமனே இபாதத்துக்கு மட்டும் மஸ்ஜித் பாவிக்கப்படல. யுத்த கலைகள் படிச்சு கொடுத்தது மஸ்ஜிதுல, வியாபாரத்தை படிச்சு கொடுத்தது மஸ்ஜிதுல, திருமணத்துடைய சட்ட திட்டம் படிச்சு கொடுக்கப்பட்டது மஸ்ஜிதுல, பிள்ளை வளர்ப்புடைய சட்டம் படிச்சு கொடுத்தது மஸ்ஜிதுல, சொத்து பிரிக்கிற வாரிசுரிமை படிச்சு கொடுக்கப்பட்டது மஸ்ஜிதுல. எல்லா விஷயங்களுக்கும் ஆணிவேராக இருந்தது சஹாபாக்களுடைய காலத்துல மஸ்ஜிதுகள் தான். ஆனா இந்த காலத்துல அந்த விஷயங்கள் அப்படியே இல்லாம போயிட்டு வெறுமனை இபாதத்துக்கு வாரோம், அதுக்கு பின்னால போறோம், ஓஞ்சி காணப்படுவது மஸ்ஜிதுகள். அதிகமானவங்க வாரதும் இல்ல, கேட்கறதும் இல்ல, பாக்குறதும் இல்ல. எவ்வளவு மஸ்ஜிதுகள் பால் அடைஞ்சதை போல. கொழும்பு பகுதிகளில் நாங்க பெருசாக பார்க்கலும், ஆனா எவ்வளவு இடங்கள்ல மஸ்ஜிதுகளை பார்க்கலும் பால் அடைஞ்சதை போல. மனிதர்கள் வாரல்ல, மஸ்ஜிதை விட்டு அதிகமானவங்க தூரமாகிறார். அதனால ஏழுமான அளவுக்கு வீடு. அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், காரணம் இல்லாம வீடுகள்ல தொழுற மனிதனுடைய ஊட்டை எரிக்கிறதுக்கு என்னுடைய உள்ளம் நாடுதுன்னு சொன்னார். எந்த காரணமுமே இல்ல, வீட்டுல தொழுறாரு, இந்த மனுஷன் ஊட பத்த வச்சு போடுறதுக்கு ஏன் உள்ளம் விரும்புதுண்டா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில யாருக்கு சரி அநியாயத்தை நாடுவாங்களா, கெடுதிய நாடுவாங்களா? அப்ப ஒரு மனுஷனை எரிக்கிறதுக்கு ஏன் உள்ளம் விரும்புதுண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏண்டா காரணம் இல்லாம வீடுகள்ல தொழக்கூடிய மனிதர்கள், பக்கத்துல மஸ்ஜித், நடந்து போற தூரம் ஒரு 50 மீட்டர் உள்ளுக்கு மஸ்ஜித் இருக்குது, ஆனாலும் நடந்து போகல, வீடுல தொழுறாரு, வீட்டுல தொழுறாரு. காரணமே இல்ல, மஸ்ஜிதுகள் ஹயாத்தாக்கப்படுவது இல்ல. எங்களுக்கு இது சின்ன விஷயத்தை போலே கேளும், நாங்க திருப்தி படுறோம், எப்படி எப்படி சரி தொழுறோம் தானே, அப்படி அல்ல. எங்க சரி தொழுறோம், அது எங்கேயாவது சங்கடமான ஒரு நேரம் வந்தா இங்கத்தான் தொழணும் என்பதாக எங்களுக்கு சொல்லப்பட்டு, அதுக்குதான் அதுல பேர் மஸ்ஜித், சுஜூது செய்யற இடம் அதுதான். ஒரு சங்கடமான நேரத்துல தொழுறது வேற விடயம், ஆனா எந்த காரணமும் இல்லாம மஸ்ஜித் அல்லாத இடங்கள்ல தொழ முடியாது. எனவே கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, எங்களால ஏழுமான அளவுக்கு சுருக்கமான வாழ்க்கையில அமல்களின் மூலமாக, மஸ்ஜிதுகளுக்கு உதவி செய்யறதின் மூலமாக, தொடர்பு வைக்கிறதின் மூலமாக உலகத்தில் இருக்கக்கூடிய, ஊர்கள் அல்ல முழு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மஸ்ஜிதுகளையும் ஒன்று சேர்ந்து எல்லாரும் ஹயாத்தாக்குறதுக்கு முயற்சி செய்யணும். எனவே எந்தெந்த விஷயங்களை பேசினோமோ கேட்டோமோ இஹ்லாஸோட இஸ்திக்லாஸோட மௌத்து வரைக்கும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் வழங்குவானாக. யாழ் எங்களோட பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கி எங்களுடைய அன்பு தாய் தந்தையுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய இறுதி முடிவை நல்லதாக்கி வச்சிடுவாயாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு எங்களுடைய ரூஹ்களை கைப்பற்றிடுவாயாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.